வணக்கம். அஜித் தோவல் ரஷ்யாவுக்கு போயிட்டு Ukraine வார் அமைதி பேச்சுவார்த்தையை பற்றி புட்டின்கிட்ட பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி மோடிகிட்ட பேசியிருக்காரு. செப்டம்பர் மாதம் நடக்கிற உலகளாவிய மாநாட்டில் இதை பற்றி பேச போகிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க ஒரு பிரபலமான நியூஸு. இதை Major Madhan Kumar மட்டும் இல்லாமல் மாரிதாஸ் இவங்கெல்லாம் அதிகமாக பா நியூஸில் போடுறாங்க. அதை நிறைய பேர் பார்க்குறாங்க. இதில் என்னோட கருத்தை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க பார்த்துருக்கீங்களா? எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் யார்கிட்ட போவேன்னா எங்கள் அப்பா அம்மாட்ட போவேன். அப்பா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை தீர்த்து வைங்க. அம்மா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணும், ஆக்சுவலாக புள்ள அப்படிங்கிற கன்சிடர் பண்ணி, ஓ என் பையன் இந்த மாதிரி கஷ்டப்படுறான், அதில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அதை தீர்த்து வைப்போம் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணுவாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்க, கவனிங்க. ஓகேயா? அதே மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினோரு ஆண்டுக்கிட்ட ஆயிடுச்சு நம்ம பிரதமர் மோடி வந்து பதவி ஏற்று மூணாவது காலம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பதினோரு காலத்துக்கிட்ட ஆகப்போகுது. இவங்களோட அஜெண்டா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகளாவியலில் மற்ற நாட்டிலலாம் போயிட்டு, அதாவது இந்தியாவோட கவரேஜ் நாட்டிலலாம் போயிட்டு நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனரி ஆக்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்தியாவில் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணுறாங்க. I appreciate it, கரெக்டான விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதெல்லாம் தாண்டி போயிருச்சு. அதெல்லாம் தாண்டி என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளூரில் எவ்வளோ பேர் என்ன கலவரம் பண்ணுறான் அப்படிங்கிறது சுத்தமாக நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. உதாரணத்துக்கு தமிழக மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டேட்டில் பார்த்தோம் அப்படின்னம்னா, மீனவர்களை நக்கீரனோட யூடியூப்ல போட்டிருக்காங்க, மீனவர்களை ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க மறுபடியும் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இதில் தமிழர்களாகிய எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை தீர்த்து வைக்கிறது யார், முதலமைச்சரா இல்லை வந்து பிரதம மந்திரியா இல்லை ஜனாதிபதியா அப்படிங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா நக்கீரன் என்ன சொல்றாரு, இதை ஏன் வந்து பிரதமர் தீர்த்து வைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. எங்களுக்கெல்லாம் என்ன என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் என்ன, இது இதுக்கு வந்து பிரதமர் தீர்த்து வைக்கணுமா, அப்போ முதலமைச்சர் மிச்சம் முதலமைச்சர் எதை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது புரியலை. யார்கிட்ட அதை கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. எங்கள் அப்பா அம்மா யார் இதுக்கு அப்படிங்கிறது, யார்கிட்ட போகணும் அப்படிங்கிறது சுத்தமாக எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் காமராஜர் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி போகணும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ ரொம்ப கம்மி, நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. யார்கிட்ட போகணும், எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. இதில் இதே மாதிரி பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் நடந்துகிட்டு இருக்கு. இதுலேயும் வந்து யார் போனால் தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, வெஸ்ட் பெங்காலில் ஒரு கல்லூரி மாணவியை என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பாலியல் துன்புறுத்தி இது பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து வாயில வரமாட்டேன், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வாயில வர்றதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணோட வயசு எப்படி பார்த்தாலும் என் பொண்ணோட வயசுலனாலும் அந்த மாதிரி தான் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது ஏன் அப்படிங்கிறது தெரில. அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மன கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி என்னன்னா, சுவலட்சுமி அப்படிங்கிற ஒரு யானையை என்னன்னு கேட்டிங்கன்னா யானைக்கே சோறு போடுறோம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு இந்து மதத்தில் இருக்க ஒரு அருமையான விஷயம். நாங்களாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் சாமி கும்பிட்றதுக்கு நிறைய விஷயத்த வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் கலாச்சாரத்தை கற்றுக்கணும், இதை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு. கடைசியாக இருக்க வந்து கடைசியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விஷயம், அதை கலாச்சாரத்தை கற்றுப்போம், அமைதியை கற்றுப்போம், இதை கற்றுப்போம் அப்படிங்கிற ஏகப்பட்ட விஷயத்தை வந்து எங்கள் கோயிலில் கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்காக நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு இருப்போம். கடைசியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யானைக்கே சோறு போடுற அளவுக்கு அன்னதானம் கொடுக்குறது தான்டா ஹிந்து மதம். யானைக்கே வந்து என்னென்னு எவ்வளோ யானை இருக்கோ அந்த அளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அவ்வளோ நல்லவங்க இருக்காங்க, அவ்வளோ பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அப்பேற்பட்ட அந்த யானை எப்படி என்ன எலக்ட்ரிக் ஷாக்குங்கிறாங்க, எப்படி இதாச்சுன்னு தெரியல. இது இதுக்கான என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட வெளியே சொல்கிறதுக்கு ப பதில் இல்லை. இதை யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு எங்களுக்கு தெரியல, புரியுங்களா? இதுக்கு பாஜகவை சேர்ந்தவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, பாஜக தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல, பாஜக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா குறை சொல்கிற பாஜக இல்லாமல் வேற என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து மற்ற விதமான, அதாவது இப்போ ராகுல் காந்தி மாதிரி ஆட்சி நடக்கும்போது, ராஜீவ்காந்தியோட பீரியட்ல ஆட்சி நடக்கும்போது, இல்லை மன்மோகன் சிங் பீரியட்ல ஆட்சி நடக்கும்போது ஸ்ரீலங்காவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மனக்குழப்படி ஆயிடுச்சு. என்னடா இது, அவங்க பாட்டுக்கு நம்ம வந்து நம்பினோமேடா காங்கிரஸை, எப்படி பாட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ ஸ்ரீலங்காவில் இருக்க அகதிகளை இப்படி இது பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எங்களுக்கு யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியலை, புரியுங்களா? இதில் இன்னும் எங்களுக்கு வந்து என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் எங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, இப்போ வர ஜெனரேஷன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஜெனரேஷன்கிட்ட போயிட்டு நம்ம போய் இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்தது அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. எப்படி வரப்பிரசாதம் அப்படிங்கிறத சொல்கிறோம். நாங்கள் வந்து அனலாக் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, லேப்டாப் லேப் சாரி டெஸ்க்டாப் டெஸ்க்டாப்பில் அனலாக் சிஸ்டம்ஸ்லேருந்து கிராஃபிக் அனலாக் சிஸ்டமை பார்த்து, கிராஃபிக் சிஸ்டமை பார்த்து, டிஜிட்டல் சிஸ்டமை பார்த்து, டிஜிட்டலைஸ்டு சிஸ்டமை பார்த்து இன்னைக்கு கையில் இருக்க ஆண்ட்ராய்டு இல்லை ஐஓஎஸ் வாட்ச் வரைக்கும் கட்டுற வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம், சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து நல்லா பா என்னன்னு கேட்டீங்கன்னா டெக்னிக்கலாக வந்து டேர்ம்ஸில் வந்து ஃபுல்ஃபில்டாக இருக்கும். ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸில் சொல்கிறேன். இதே மாதிரி நிறைய விஷயத்தில் அம்பாசிடர் கார், ஒரு ஷாக் அப்சாரே இல்லாத அம்பாசிடர் காரை பார்த்ததுலேருந்து இன்னைக்கு என்ன ஹைடெக் ஃபெசிலிட்டி இருக்க கார் வரைக்கும் நாங்கள் வந்து ஓட்டியிருக்கோம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டியை வந்து அனுபவிச்சிருக்க, இந்த மாதிரி ஃபெசிலிட்டியை நாங்கள் வந்து என்னென்னா சர்வீஸும் பண்ணியிருக்கோம், கஷ்டமும் பட்டிருக்கோம், அனுபவிச்சிருக்கோம். இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஜெனரேஷனில் சேர்ந்தவங்க.
ஸோ நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பா பாஜகவை சேர்ந்தவங்க வெளிநாட்டில் வந்து இவ்வளோ சுற்று இது பண்ணி இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்தியாவில் வந்து எதுவும் சீர்குலையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறதும் நல்ல ஃபேக்டர்னு கேட்டிங்கன்னா அதை முன்னாடி பண்ணிவிட்டு இப்போ தமிழகத்தில் நாங்கள் கேட்குற குறையை தீர்த்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அண்ணாமலை மாதிரி ஒரு நல்ல ஒரு டீம் லீடரை வந்து ஒன்று கொடுத்துருக்கீங்க. நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு அண்ணாமலை போதுமா? அது என்னோட கொஸ்டின். அவர் அண்ணாமலை போதுமா, இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு ப்ளஸ் நாற்பது அண்ணாமலை மாதிரி பழனி, திருச்செந்தூர், முருகன் இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, வாத்தியாரையா இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒவ்வொருத்தங்க தேவையா அப்படிங்கிறது யோசிக்க மறந்துட்டீங்க. அது எப்போ யோசிப்பீங்க? எந்த ஜென்மத்திலையாவது யோசிப்பீங்க? இல்லை இந்த ஜென்மத்திலாம் யோசிப்பீங்களா? இல்லை நம்மளுக்கு வந்து நாடு முன்னேறணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள யோசிப்பீங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. வெளிநாட்டில் போயிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நிறையா பிரதம மந்திரி எல்லாரையும் பார்த்து எல்லாத்தையும் அறிவுரெல்லாம் கேட்குறீங்கன்னா சூப்பர். நான் வந்து அதை என்னன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நான் வரவேற்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எங்களை கல் எங்களை மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கல்வி கற்றவங்கள கல்வி கற்றவங்கள கல்வியில் வேலை பார்த்தவங்கள ஒரே ஒரு அண்ணாமலையை மட்டும் பிடிச்சிருக்கீங்களே, நீங்கள் ஒரு டீமாக வச்சுக்கிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்காங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு நாடை முன்னேற்றுறதுக்கு பார்க்கணும். எல்லா நாட்டோட ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு எத்தனை பேர்னால பேச முடியும், எத்தனை பேரால் அதை செயல்படுத்த முடியும், எத்தனை பேரால் கல்வி அறிவு மூலியமாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கு தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ரயில்வே துறையில் broad gauge, metre gauge, dual gauge நான் பிறக்கும் போது இருந்தது. டியூவல் கேஜ் கூட எனக்கு தெரிஞ்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் தான் வந்துச்சு. ப்ராட் கேஜ், மீட்டர் கேஜ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதான் வந்து ஃபேக்ட். டியூவல் கேஜ் வந்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தான் வந்துச்சு. உண்மையை சொல்ல இதெல்லாம் நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பார்த்துருக்கேன், இதில் நான் வேலை பார்த்துருக்கேன், இதை நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா செய்கிறதையும் நான் பார்த்துருக்கேன், அந்த டெஸ்டிங்கை நான் பண்ணியிருக்கேன். புரியுங்களா? இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க, இவங்களெல்லாம் வந்து பயன்படுத்திருக்கீங்களா? நான் என்ன சொல்கிறேன், பாஜகவில் இருக்காங்க, ஹெச் ராஜா இருக்காங்க, கருப்பு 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 முருகானந்தம், இவங்கள மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னு சொல்ல மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா கூட என்ன பதினெட்டு தாண்டாது, பதினெட்டு கூட இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதை நீங்கள் என்னைக்கு யோசிப்பீங்க? எத்தனை வருஷத்துக்கு கழிச்சு யோசிப்பீங்க? அவ்வளவு நாள் நாங்கள் பின்தங்கி இருக்கணுமா, அவ்வளவு நாள் நாங்கள் பின்தங்கி இருக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாக எங்களுக்கு வந்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் தலைவர் யாரை வேணா போட்டுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், சம்பளம்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தான். அது மேலே பெரிய சம்பளம்லாம் ஒன்றும் கிடையாது. சம்பளத்துக்கு ஆசைப்படாமல் ஏகப்பட்ட பேர், நாட்டுப்பற்றோட ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சிந்திக்காம அந்த ரயிலை வந்து என்ன ட்ராக்ல விட்டுருக்கீங்க அப்படிங்கிறது ஏகப்பட்ட கொஸ்டினா இருக்கு. ஈழத்தில் இருக்க பிரச்சனையை பா இது தீர்த்து வைக்க முடியல. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஹிந்து கோயிலில் ஒரு யானையை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். எப்படி வந்து இது ஒரு தீ கருகி வந்து ஒரு யானை இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். என்ன ரீசன் சொன்னாலும் அதோட சஸ்பெக்ட் என்ன, இது என்ன ஆயிருக்கு, ஏதாயிருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு டெஃபினேஷன் கூட இல்லை. இன்னும் இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வெளிநாட்டில் ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் நான் என்னால அறநிலையத்துறை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறநிலையத்துறை குறையெல்லாம் நான் சொல்லலை, புரியுங்களா? அறநிலையத்துறை குறையெல்லாம் சொல்லலை. ஆனால் அந்த அறநிலையத்துறைக்கு ஒரு பெரிய ஃபைனை போட்டிருப்பாங்க. அந்த அறநிலையத்துறையில இருக்க அந்த டிபார்ட்மெண்ட்ல அன்னைக்கு அந்த இதில் வேலை பார்க்குற அத்தனை பேரும் டெர்மினேட் பண்ணியிருப்பாங்க. சஸ்பென்ஷன்லாம் கிடையாது, டெர்மினேட்டட். அந்த டெர்மினேட்டடை கொண்டு போய் கோர்ட்ல வாதாடி ஜெயிச்சு அவங்க செஞ்சதெல்லாம் நிஜம் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறம் வேணா அவங்க உள்ள வேலை பார்க்கலாம். இதுதான் மற்ற நாட்டில் நடக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் எதுவுமே நடக்காம இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன சொல்றேன், இதை விட நீங்க ஆட்சியில் இல்லைன்னா மற்றவங்க பின் பின்தங்கி தான் இருப்பாங்க. நான் இல்லைன்னு மற்றவங்க ஆட்சி வந்தால் பின்தங்கி தான் இருக்கும். இந்த விஷயத்துல எத்தனை நாள் தான் நாங்க இந்தியனா பிறந்துட்டு பின்தங்கி இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கேள்வியா எழும்பிக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து செயல்ப தெளிவாக எனக்கு செயல்படுத்தணும், தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆவலோட கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு ப்ளஸ் நாற்பது மட்டும் பத்தாது. நீங்கள் சொல்கிற மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூத்த உங்களாம் வந்து பாஜகவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்டர் வச்சுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரி பீரியடில் பிறந்தவங்களாம் இருக்காங்கன்னு வச்சுப்போம் வச்சுக்கோங்க. அவங்களையும் வச்சுக்கோங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு ப்ளஸ் நாற்பத்தி நாற்பது தொண்ணூறு பார்த்தீங்கன்னா அவங்களையும் வச்சுக்கோங்க, சீனியர் சிட்டிசன்ஸ். அப்புறம் middle age or generation citizens அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்தவங்கள எவ்வளோ பேர் அதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோ பொட்டன்ஷியலாக வந்து இதாகிட்டு இருக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்க younger generation persons younger generation persons Maridhas, அப்புறம் ரெண்டு மூணு பேர்லாம் இருக்காங்க. பாஜ மாரிதாஸ் மா இதில் பாஜகவில் கிடையாது. பாஜகவில் இருக்க ரெண்டு மூணு பேருக்கிட்டலாம் நான் ஃபோன் பண்ணி ஏகப்பட்ட ஐடியாஸை கொடுத்துருக்கேன். அந்த ஐடியாஸை அவங்களாலேயே கூட என்னன்னு கேட்டிங்கன்னா கன்சிடர் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க நைன்டீன் நைன்ட்டியில் பிறந்தவங்க. ஆக்சுவலி நைன்டீன் நைன்ட்டியில் பிறந்தவங்க. இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ அப்டேட் ஆகும் அப்படிங்கிறது அப்டேட் வந்து ஒரு கிளியராக இருக்கணும். நீங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பாஜகவை சேர்ந்தவங்க இன்றைக்கி டேட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அருமையான ரோடு கட்டிட்டீங்க, அருமையான ட்ரெயின் கட்டிட்டீங்க, அருமையான ஏர்போர்ட் கட்டிட்டீங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. முன்னெல்லாம் அவ்வளோ ஏர்போர்ட் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, எது கிடையாது, நீங்கள் கட்டிட்டீங்க. ஆனால் மக்கள் யாருக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட், உதாரணத்துக்கு ஒரு ரோடு சொல்கிறேனே, ஒரு ரோடோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, two hundred millions of transport transit அந்த same road must be reconstructed again. இது வந்து பாஜகவில் இருக்கவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. Two hundred million of transportation transport on the same road must be reconstruction again. ரீகன்ஸ்ட்ரக்ஷன்னா அதை உடச்சிட்டு சரி பண்ணுறதுக்கு இன்னும் காஸ்ட் அதிகமாக எக்ஸ்பென்ஸ் ஆகும், புரியுங்களா?
இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கட்டி வச்சுட்டு அது பாட்டு போச்சு அப்படின்னு சொன்னா, if it is not reconstructed அது உடஞ்சி போயிடும். எப்படி அது உடஞ்சி போயிடும்? அப்போ உடஞ்சி போச்சு அப்படின்னா how much money the India economy is going to waste, how much money the Indian economy is going to waste in the income tax and how when it will be developed. Then அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் சொன்ன பார்த்துருக்கேன், நான் வந்து ரோடுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். எல்லா ஃபேக்டருக்கும் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா I am answerable. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டிபார்ட்மெண்ட் கிட்ட, செப்பரேட் செப்பரேட் டிபார்ட்மெண்ட் கிட்ட ப்ரொஃபஷனலி ட்ரைன்டு சர்டிஃபிகேட்ஸ் வச்சு வச்சிருக்கேன். இப்போ கூட என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஆரக்கிள் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சாப் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எதுக்காக படிக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆரக்கிள் படிக்கிறேன், சாப் படிக்கிறேன் என்னோட ஃப்ரீ டைமில். எனக்கும் கம்ப்யூட்டருக்கும் இப்போதைக்கு சம்மந்தமே இல்லை. நான் வேலை பார்க்குறேன் இஹெச்எஸ் என்விரான்மெண்ட் அண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன் இப்போதைக்கு. இதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டீங்கன்னா, செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்ல ஒரு டாப் லெவலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், படிச்சு வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு நாற்பது வயசுல ஒரே ஃபீல்டு. நான் ஏன் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் படிச்சுட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்குன்னு ஒரு இன்டென்ஷன். ஏன்னா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுக்கு இன்டர்நெட்டை வந்து ரெப்ரசன்டேட் பண்ணிச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா. அதுல டிஜிட்டல் சிஸ்டம் வரும்போது என்னன்னா, மல்டி டாஸ்க்காக என்னன்னு கேட்டீங்கன்னா விண்டோஸ் ஓப்பன் பண்ணுவோம். ஒரு சிஸ்டம்னால ஒரு மல்டி டாஸ்க்காக விண்டோஸ் ஓப்பன் பண்ண முடியுது, ஏன் என் மூளையால பண்ண முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக படிக்க ஆரம்பிச்சு டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் வேலையும் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கேன். புரியுங்களா? அதனால நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரோடுக்கு மட்டும் அப்படி ரோடுக்கு இருக்கிறது வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் is be bright அப்படிங்கிறது நான் என்னோட வியூவில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வேற வேற ஃபீல்டை கேட்டிங்கனாலும் I can explain. இது என்னோட கருத்து. உங்களோட கருத்தை நான் வந்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். நன்றி.